எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து குழந்தைங்க வந்து கேரட்டே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா இந்த மாதிரி வந்து carrot halwa வந்து செஞ்சு கொடுங்க. அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கால் கிலோ கேரட் வந்து வாங்கி நல்லா கழுவி கிழுவி அதை வந்து துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துகிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டுட்டு ஒரு ரெண்டு சுற்று காண்டு அப்படியே எடுத்து சுற்றி அதில் மிக்சியில் போட்டு விட்ருங்க. அதை அரைச்சிட்டு தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை, அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து ஒரு பேனில் வந்து எடுத்துட்டு அதில் வந்து அந்த கேரட் திருவுனதை எடுத்து போ போட்டுருங்க. போட்டுட்டு அதை வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பால் வந்து கொஞ்சம் பால் எடுத்து அரை லிட்டர் பாலில் கொஞ்சம் பால் எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் காணும் அந்த பாலை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விடுங்க. நல்லா கரைஞ்சி நல்லா வந்து சுண்டை வந்து வரும். அப்போ வந்து கொஞ்சம் எடுத்து பாருங்கள். கொஞ்சம் கரண்டியை வச்சு எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வெந்திருந்துச்சுன்னா அதில் வந்து சீனி வந்து மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து சீனி எடுத்து வெள்ளை சீனி எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் சீனி நல்லா கரைஞ்சி நல்லா வந்ததுக்கப்புறம் நெய் வந்து ஆவின் நெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் காணும் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து கே கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபஸ்ட்லேருந்து சிம்லேயே வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி கிண்டி நல்லா சுண்ட வர்ற வரைக்கும் கிண்டி எடுத்துருங்க. இது மாதிரி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நன்றி. இப்போ வந்து cauliflower sixty five வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து cauliflower வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு cauliflower எடுத்துக்கோங்க. அதை வந்து துண்டு துண்டாக இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. பிச்சு பிச்சு சின்ன மீடியம் சைஸாக எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு ஃபில்ட்ரு ஒரு மாதிரி இருக்கிறதுல வச்சு நல்லா இந்த மாதிரி இதில் ஃபில்ட்ரு பண்ணி தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் தனியாக ஒரு தட்டில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இப்போ பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மெஷரிங் ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கலர் வந்து அதுக்கு ஃபுட் கலர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா போடுங்க, இல்லைன்னா விட்ருங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பரட்டி எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து பதம். இந்த பதம் அளவு பரட்டிடுங்க. இந்த ஃபுட் கலரையும் சேர்த்து அதையும் சேர்த்து பரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது ஆவி வந்தோடனே அதில் வந்து அந்த கே cauliflower துண்டங்களை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வெந்தோடனே ரெண்டாவது பக்கம் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து வந்து நீங்கள் தனியாக வந்து தட்டில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எல்லா காலிஃப்ளவரையும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஒரு தட்டில் வச்சு அதில் இல்லை கிண்ணத்தில் போட்டு கொடுத்துருங்க. அந்த பிள்ளைங்க வந்து சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்திக்கு நல்லது, ஹெல்த்துக்கு. நன்றி.